சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. மறவன் கைப்பட்டு புட்ட மண்ணே கூட பொன்னாகும், மன்னவனின் காலு பட்ட பாறை கூட பால்வார்க்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்க தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போர்.
சந்திரனை கூப்பிடுங்க பாடு. தெற்கு நல வீதியிலே தென்னமர தோப்புக்குள்ளே தென்றல் வருது செய்தி சொல்லுது மன்னன் இவன் காதுக்குள்ளே. ராஜகாளி அம்மனுள்ள சோலையூர் கோயிலிலே சூடம் கொளுத்தி ஜோதி தெரியும் மன்னன் இவன் காதுக்குள்ளே. கட்டிடும் காடை என்ன கட்டு காவல்கள் மேறிக்கிட்டு எட்டிடும் எங்க என்ன திரும் எட்டுதான் தேறிக்கிட்டு. வருவாள் சேதுபதி உண்மைக்கொரு நீதிபதி, ஒரு சனங்க வாழ்த்த வேணுங்க பொங்கும் இந்த ஜீவநதி. சந்திரனை கூப்பிடுங்க கண்ணே நவமணியே, உன்னை காணாமல் கண்ணு ரங்குமே. பொன்னே பூமலரே உன்னை பாடாத நாளும் இல்லையே. ஆயிரம் பிச்சி பூ அருமரும பூத்தாலோ வாடாத வண்ணமல பாடாத சின்னமல. கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமே. கண்ணுரண்டு தருவா கிட்டத்தில யார் வருவா, கொட்டம் முறிஞ்சு கொள்ளை அடிச்சு ஒத்தையில மோதிடுவா. தூர காத்து வீசினாலும் சாஞ்சிடாது ஆலமரம், சின்ன மருது பெரிய மருது சோழையில காத்திருப்பா. பாண்டிய பூமியிலே வைகை பேருகிற நாள் வரைக்கும் தென்னவ சீமையிலே இந்த வல்லவன் பேருக்கும்.
பொதுவாய குலமோ தமிழக குலத்தில் போட்டி புகழ்ந்து பாட்டு படிக்கும் யாரு ஒரு காரணடி. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட. மரமல் கைப்பட்டு புட்ட மண்ணே கூட பொன்னாகும், மன்னவனில் பாடுபட்ட பாறை கூட பால்வார்க்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்க தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட.
ஆமா வந்துட்டாருமா?
சொன்னவர் வந்து விட்டாரா? அவருக்கு உண்டான உபசரிலாம் செய்து விட்டீர்களா? நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள்.
அதானே முடிஞ்சு பத்தி அம்மாக்கு.
ம்,
சரிம்மா, நீங்க போயிட்டு வந்துருங்க.
எனக்கு அவர யார் வந்துருச்சு, நீங்க போயிட்டு வாங்க.
அதானே, சரி போயிட்டு வர்றேன்.
சுவாமி, எந்த ஊரு எந்த தேசம் சுவாமி, எங்கிருந்து எங்கே போவீர்?
எந்த தேசம் சாமி, எங்கிருந்து எங்கே வந்த?
எங்கிருந்து எங்கே போவீர் சாமி, தெரிய சொல்ல வேண்டும்.
எந்த தேசம் சாமி, எங்கிருந்து எங்கே வந்த?
சொந்தமா பெற்றெடுத்த சாமி கையனவள் வந்தேன், உங்களையே நினைத்து தானே சாமி பன்னிரண்டு வருடமாக தவம் இருந்தேன். சுவாமி, உங்களுக்காகவே ஒரு வருடமல்ல இரண்டு வருடம் வாணிகளை ஏத்துங்களேன். ஏங்க அப்படி?
இருங்க.
ஏங்க ஒரு வருடமல்ல இரண்டு வருடம் அல்ல பன்னிரெண்டு வருடமாக பாரா தவம் இருக்கிறேன்.
ஹலோ ஹலோ hello
கொஞ்சம் ஏத்துங்கண்ணே. அப்ப ஒண்ணும் Hello hello பன்னிரெண்டு வருடமாக பாரா தவம் இருக்கிறேன்.
hello hello.
அதாவது சுவாமி, உங்களையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற லட்சியத்தில் இருக்கிறேன். தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
அம்மா ஏழாகிட்டே எந்த நாட்டை சேர்ந்தவன் என்று சொல்லுகிட்டேன் அம்மா.
சொல்லுங்கள் சுவாமி.
குருநாடா குருகுலம்மா நாங்கள் குந்தி மக்கள் பெற்றெடுத்த
குருகுலம்மா சாமி தேவி பெற்றெடுத்த
அந்த பாட்டு பெற்றெடுத்த நாங்கள் பஞ்சவர்கள்
பாண்டவர்கள் பெற்றெடுத்த சாமி பாண்டவர்கள் ஐவருமே
அந்த தருமரதி மன்னண்டி நகல சதயவா என்று சொல்லி
என்று சொல்லி ஐவருமே
நாங்கள் பிறந்தவமா நாங்கள் ஐவர் அந்த பேருவகை அல்வதனோ அப்பா ஏலகனி சூரிய சஸ்தபுரம் பாட்டு மன்னனுக்கு குந்தி தேவிக்கு நாங்கள் தருமர் வீமன் அர்ஜுன நகுலன் சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐந்து பேர்கள் பிறந்த அஸ்தபுரி நாட்டிலே நானூறு வண்ணமாக இருக்கின்ற பொழுது துரியோதனத்திலே நாடு நகரம் மனத்தையும் இழந்து விட்டோம். ஆனால் இழந்த நாட்டை மீண்டும் ஆள வேண்டும் என்று சடாமுடி அணிந்து சன்னியாசி போல் வேடம் போட்டு அரகரா சிவசிவா சம்போ மகாதேவ என்று பூமியை பார்த்த கண்ணால் பின் திரும்பி பாராமல் வடகைலாசம் நீலவனம் பழிக்கு பாறை சென்று கொண்டிருக்கின்றேன். வனமாய் வனம் கடந்து இதோ இந்த வனத்தில் வந்து கொண்டிருக்கின்றேன். பஞ்ச ஆண்டு உடல் பிறந்த காண்டிவன் அர்ஜுனன் நானே ஆவே.
சுவாமி, உங்களுக்காகவே நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். கொஞ்சம் கூட மனதில் ஈவிரக்கம் இல்லாமல் நான் செல்கிறேன் தவத்துக்கு செல்கிறேன் தவத்துக்கு என்றால் நான் என்ன சுவாமி செய்வது?
சிவசிவா சிவசிவா சம்போ மகாதேவா சிவசிவா
ஒரு வருடம் இல்லை, இரண்டு வருடம் இல்லை, பன்னிரண்டு வருடமாக பாரா தவம் இருக்கிறேன். கொஞ்சம் போது மனதில் ஈவிரக்கமே வேண்டாமா?
சிவசிவா.
என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள்.
அப்பா ஏலகிரி, நானோ மண்ணாசை மலையாசை பொன்னாசை பொருளாசை அத்தனை ஆசைகளை வெறுத்து இந்த வனத்தில் வந்து கொண்டிருக்கின்றேன்.
உங்களுக்காகவே காத்து. சரி
நீ பிடிவாதமாக பேச வேண்டாம். வருகிறேன், போய் வருகிறேன்.
ஏங்க ஏங்க
சுவாமி, நேற்று கனவாக நான் கண்ட இன்பம் இன்று நினைவாக நீ இங்கு வந்தாய்.
சிவசிவா முடியாது.
நேற்று கனவாக நான் கண்ட இன்பம் இன்று நினைவாக நீ இங்கு வந்தாய்.
சிவசிவா
வானிலை பனி போல நாம் வாழ்ந்த வேளை, வானிலை பனி போல நாம் வாழ்ந்த வேளை, அள்ளிய கைகள் உந்தன் கையல்லவா, அள்ளிய கைகள் உந்தன் கையல்லவா, ஓ மன்னவா வா மன்னவா, வண்ண பூச்சூடவா மன்னவா, ஓ மன்னவா.
சம்போ சிவசிவா
பஞ்ச மலர்மேனி பழகாத பெண்மை பார்த்து கதை சொல்லும் பழம் போன்ற வெண்மை. பஞ்ச மலர்மேனி பழகாத பெண்மை பார்த்து கதை சொல் பழம் போன்ற வெண்மை.
சிவசிவா
மன்னவன் திருமார்பில் கண்ணூறு வேளை, மன்னவன் திருமார்பில் கண்ணூறு வேளை, வாழ்வினில் வெற்றி கண்ட நாளல்லவா, வாழ்வினில் வெற்றி கண்ட நாளல்லவா.
சிவசிவா
ஓ வெண்ணிலா வெண்ணிலா, வண்ண பூச்சூடவா வெண்ணிலா, ஓ வெண்ணிலா.
சிவசிவா
ஏன் சுவாமி, நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
சிவசிவா.
ஆற்று மலனை கூட எண்ணி விடலாம். உங்களுக்கு வார்த்தை மனைவிமார்களை எண்ணவே முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள்.
சண்போ மகாதேவா,
உருளுக்கு சேலை கட்டியிருந்தால் கூட அது ஆனா பெண்ணான்னு அவுத்து பார்ப்பீங்களா?
சிவசிவா.
நீங்க சொல்றீங்க பெண்ணாசை இல்லைன்னு நான் நம்புறேன்.
அம்மா ஏலகடி, நிச்சயமாக சொல்கிறேன். ஆனால் அர்ஜுனன் பிடிவாத குணம் படைத்தவன். இதை நினைத்து சென்றால் அதை முடிக்காமல் விடமாட்டான். அப்படி இருப்பதால் என்னம்மா என்னை தடுக்கிற, என்னம்மா என்னை தடுக்கிற, எட்டிக்கு பட்டியும் பேசுற, எத்தனை சொன்னாலும் எலகள்ளி இப்போ நீ நடக்க போறதில்லை எலகள்ளி எலகள்ளி.
முடியாது.
என்னம்மா என்னைய ஏங்குற, என் மனசை என்னைய மயக்கிற, என்னம்மா என்னைய ஏங்குற, என் மனசை என்னைய.
கவியுடை நான் அடைந்து, கவியுடை நான் அடைந்து காண்டிவ போறேன் அம்மா. பொன்னான நேரம் அம்மா எலகள்ளி இப்போ விளை மோச நேரம் அம்மா எலகண்ணி எலகண்ணி. அரகர என்று சொல்லி, அரகர என்று சொல்லி அர்ஜுனன் போறேன் அம்மா. போகிற நேரத்தில எலகள்ளி இப்போ விளை மோச நேரம் அம்மா எலகண்ணி எலகண்ணி. போய் வா அம்மா ஏலகண்ணி.
என்ன சொல்றீங்க?
தவத்துக்கு சென்று கொண்டிருக்கின்ற வேளையில் ஒரு வாலிபனை கண்டவுடன் காதலிக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டாம், பிடிவாதமாக பேச வேண்டாம்.
இது என்ன வம்பா இருக்கு? எனக்கு எனக்கு பிடிச்ச வரைக்கும் சொல்ல முடியும், எனக்கு பிடிக்காத வரைக்கும் சொல்லிட்டு அலைய முடியுமா? புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே, உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க, இள மனசை தூண்டி விட்டு போறவரே, அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க.
சிவசிவா நடக்காது. சிவசிவா.
புது பெண்ணின் மனதை தொட்டு போறவரே, உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க, இள மனசை தூண்டி விட்டு போறவரே, அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. சுத்தி பறந்த வண்டு சும்மாவே போகாதே, புத்த புது மழையில் தேனே சுவைத்து போவாயோ. என்னை சுத்தி பறந்த வண்டு சும்மாவே போகாதே, புத்த புது மழையில் தேனே சுவைத்து போவாயோ. இன்ப கனவை ஏனோ கலைக்கிறாய், இன்ப கனவை ஏனோ கலைக்கிறாய், அன்பு கயிறு இதுதான் அவ கையால் ஆகாதா. அன்பு கயிறு இதுதான் நவத்தை யாராலும் ஆகாதையா. புது பெண்ணின் மனது போனவரே, உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க, உங்க மனசை புரிஞ்சு விட்டு போறவரே, அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க. நீ எங்கும் இந்த இடத்திலே காணாமல் இருட்டு வேலையிலே யாரும் காணாமலே. நீ எங்கும் இந்த இடத்திலே காணாமல் இருட்டு வேலையிலே யாரும் காணாமலே.
சிவசிவா
திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே, திருட்டுத்தனமாய் சத்தம் செய்யாமலே, சந்தித்திருந்ததை எல்லாம் சிந்தித்து பாராமலே, சந்தித்திருந்ததை எல்லாம் சிந்தித்து பாராமலே.
சிவசிவா
புது பெண்ணின் மனது போனவரே, உங்க எண்ணத்தை சொல்லிவிட்டு போங்க, அந்த மனசை புரிஞ்சு விட்டு போங்க, அந்த மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க, மர்மத்தை சொல்லிவிட்டு போங்க போங்க போங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு சில சக்தி இருக்கும்போது எனக்கு சக்தி இருக்குமா?
சிவசிவா.
ஏங்க கொஞ்சம் பாருங்க, லட்டு லட்டாட்டம். ஐயோ பாருங்க.
இனிமே நான் விடுற மாதிரி இல்லை. எவ்வளவு நாள் தான் நானும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறது?
ஆ
பன்னெண்டு வருஷமா பொறுத்திருக்கேன். நான் வந்தோம் நான் போறேன் போறேன் நான் விட்டுருவேனா?
ஆ
ஏழு கோடை போட்டு சத்திய கோடை போட்டு இங்கே நிப்பாட்டுறேன். இவர் இந்த கோட்டை மீறி எப்படி போறாரு நான் பாத்துறேன்.
போட்டு போட்டு பாருமா, இறங்குதானே பார்க்கலாம்.
ஒன்ன போடு,
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு
ஆறு போட்டியா, ஏழை போட்டியா?
ஏழு போடல, ஒண்ணு போடல, பத்து போடல, ஒன்னே ஒண்ணுதான் போட்டிருக்கு, அதுவும் போய் சேர்ந்துருச்சு.
ஆற போட்டிருக்காரு.
ஆமா ஏங்க இப்ப நான் விடுற மாதிரி இல்லை. இவரை சும்மா விட்டு ஆகுமா? எவ்வளவு சிரமப்பட்டு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறாரு.
எங்கேயோ ஒரு எங்கேயோ ஒரு ரசனை இல்லாத ஆளாட்டு இருக்குது பாரு.
ஆமா
செற்பி சிற்காத பொ சிலமா பொற்சில.
ஆ என்னப்பா ஆ மண்ணாசை வேண்டாம் விட்டு விடுங்க, பொன்னாசை வேண்டாம் விட்டு விடுங்க, பெண்ணாசை யாராவது வேண்டாமாங்களா?
ஆமா, ஐயோ எவன் தேவை.
பொம்பளை கிடைக்காம அலையிறாங்க. இவருக்கு என்னமோ ரொம்ப கிறக்கி பண்றாரு.
கைய
வந்தோடனே நான் போறேன் நான் போறேன் நான் போறேன்னா போங்க.
கைய கிட்டிட்டா பொம்பளை கிடைக்காம அலைகிறான்னு என்னையா?
என்னப்பா அதை சொல்ல, பொம்பளை கிடைக்காம எத்தனை பேர் அலையிறாங்க. இன்னும் இந்த மாதிரி பொம்பளை கிடைச்சா விடுவாங்களா சும்மா?
அதானே.
ஐயா அப்பா.
அம்மா செல்வன் நம்ம சொல்றாரு.
ஆ அதான் அதான். ஆனா இப்படிலாம் கிடைச்சா கம்முன்னு இருப்பாங்களா? வெடி வெடியா தூங்கத்தான் விடுவாங்களா?
ஆஹா, விடவே மாட்டாங்க.
சும்மா நோண்டிக்கிட்டு. ஆனா இவரு நான் போறேன் போறேன்னே போக வேண்டாம்னு சொல்ல, ஏன்னா கல்யாணம் பண்ணிக்கங்க, நம்ம புள்ள குட்டி பெற்றுக்கலாம், நல்லா சேர்ந்து குடும்பத்தோட போய் தவத்தை வாங்கிட்டு வரலாம்.
தாலியை கட்டிட்டு போங்க.
வேண்டாம் நான் சொல்றேன் நானு. இப்படி எல்லாம் கோச்சுட்டு என்ன பண்றது?
உனக்கு நடப்பு இருக்குதா இல்லையா?
ரங்கன்
ஆ, ஊர் முக்கியஸ்தர்களுக்கு வந்து இப்ப விழா மேடையில வந்து பொன்னான போத்த எல்லாம் வரவேற்பு அழைக்கின்றார்கள். ஊர் முக்கியஸ்தர்கள் பெரியோர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அழைக்கின்றார்கள்.
நீ போயிட்டு போயிட்டு பேர என்ன வாங்க.
ஆ?